பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, பாடுகின்ற பனுவலோர் தேடுகின்ற செல்வமே, நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே, ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே, பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, என்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வம், நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற பாடு நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அத்தனென்று நின்னையே பக்தி செய்த பனுவலால், அத்தனென்று நின்னை பக்தி செய்த பனுவல், அத்தனென்று நின்னையே பக்தி செய்த பனுவலால்,
அத்தனென்று நின்னையே பக்தி செய்து பணுவலா.
பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே, பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே, பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே.
தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, பாடுகின்ற
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
சிந்தை அன்பு சேரவே நைந்து நின்னை நாடினேன், சிந்தை அன்பு சேரவே
நைந்து நின்னை நாடினே.
சிந்தை அன்பு சேரவே நைந்து நின்னை நாடினேன்.
சிந்தையன்பு சேரவே நைந்து நின்னை நாடினே.
வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுவே, வந்து வந்து இன்பம் தந்திரங்கு தானுவே, வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுவே.
இன்பமே வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே,
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே, அண்டரண்டம் யாவும்
நீ கொண்டு நின்ற கோலமே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே.
தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே. தொண்டர் கண் சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையும். தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே.
தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அன்னை போலருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே. அன்னை போல் அருள் மிகுந்து மண்ணும் ஞான வரத அன்னை போல் அருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே. அன்னை
அன்னை போலருள் மிகுந்து
மண்ணும் ஞான வரதன் என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே. என்னையே எனக்களி நின்னையானும் நினைவன். என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே.
என்னையே எனக்களித்த நின்னையானும் இறைவனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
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 ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய.
ஓம் அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யும் மா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் இதயங்களில் வீட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் நிறைந்ததுமான உலகின் முதல் சிவாலயத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம்.
நம சிவாயம் எல்லாம் நம சிவாயம், எழிலும் நம சிவாயம், என்றும் நம சிவாயம்.
மேற்கொண்ட உலகின் முதல் சிவாலயத்திற்கு பல யுகங்களுக்கு முன்னால் பல பெயர்களால் பல புராணங்களால் அழைக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக சிவபுரம், சதுர்வேதி மங்கலம், பிரம்மபுரம், ஆதி சிதம்பரம், பூலோக கைலாசம் என்று பல பெயர்களால் பக்தர்கள் அழைத்த வண்ணம் இருக்கின்றன. இருந்தாலும் இத்தகைய பெருமைகளுடைய பெயர்களெல்லாம் விட்டுவிட்டு இப்போது பக்தர்கள் எதற்காக இந்த ஸ்தலத்தை உத்தரகோச மங்கை என்று அழைக்கிறார்கள் என்று பார்த்தால் மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. அந்த ஆச்சரியத்திற்கு ஒரு காரணமும் இருக்கின்றது. அந்த காரணமுள்ள காணொளியை இப்போது நீங்கள் பார்க்கலாம்.
இங்கு பார்வதிக்கு சொல்லாமல் விட்டுப்போன வேதங்களின் பிரணவ மந்திரத்தை ரகசியமாக உபதேசம் செய்ததால் இந்த இடத்திற்கு உத்திரகோச மங்கை என்று பெயர் வந்தது. உத்திரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்பது பார்வதியை குறிக்கும்.
மேற்கொண்ட உலகின் முதல் ஆலயத்தில் பார்வதிக்கு மட்டும் உபதேசம் கொடுத்தது இல்லாமல் பல யுகங்களுக்கு முன்னால் பிரம்மதேவரும் தாளம்பூவும் இந்த ஸ்தலத்திற்கு வந்து சிவபெருமானை பிரார்த்தனை செய்தனர். இதன் காரணமாக சிவபெருமான் அவர்களுடைய தவற்றை மன்னித்து அருளிய மிக முக்கியமான ஸ்தலமாக இருக்கின்றது. எதற்காக அவர்கள் என்ன தவறு செய்தார்கள் என்று பார்க்கும் பொழுது பல யுகத்திற்கு முன்னால் சிவபெருமான் ஜோதி வடிவமாக இருந்துள்ளார். அதில் யார் அடிமுடியை தேடி கண்டுபிடிக்கின்றார்களோ அவர்கள்தான் சிறந்தவர் என்று சிவபெருமான் சொல்கின்றார். இதன் காரணமாக பிரம்மாவும் விஷ்ணுவும் அடிமுடியை தேட ஆரம்பிக்கின்றனர். அந்த சமயத்தில் பிரம்மதேவரும் தாளம்பூவும் சிறிய தவறு செய்த காரணத்தினால் சிவபெருமான் சாபத்தை கொடுக்கின்றார். அந்த சாபத்தின் காரணமாகத்தான் இந்த ஆலயத்தில் அவர்களுக்கு மன்னிப்பும் அருளியதாக புராணங்கள் கூறுகின்றன. இதோடு மட்டுமல்லாமல் உலகின் முதல் ஆலயமான இங்கு ககபுஜண்டர் மகரிஷியானவர் வந்து தவம் செய்ததாக கூறுகின்றனர். இந்த ககபுஜண்டர் காகம் ரூபமாக இருக்கின்றார். இவர் பல யுகங்களில் கண்டு வாழ்ந்தவராக காணப்படுகின்றார். இவருடைய மனைவியுடைய பெயர் பகுலா தேவி என்று கூறப்படுகின்றனர். இத்தகைய மகரிஷியானவர் இந்த ஸ்தலத்தில் சிவபெருமானை தவம் செய்து தரிசனம் பெற்ற காரணத்தினால் இந்த ஆலயத்தில் ககபுஜண்டர் மகரிஷிக்கு விக்கிரகம் உருவாக்கி பக்தர்கள் வழிபட்டு இன்றும் இருக்கின்றனர். இதே போன்று உலகின் முதல் ஆலயமாக இருக்கின்ற காரணத்தினால் ராமாயண காலத்திலும் இந்த ஆலயத்தை பல பக்தர்கள் வழிபட்டு பலன் பெற்ற வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். உதாரணமாக மண்டோதரி அவர்கள் இங்குள்ள மங்களநாதர் சுவாமி நினைத்து தவம் செய்தார். அதற்கு காரணம், ஒரு சிறந்த சிவபக்தன் எனக்கு மணவாளனாக ஆக வேண்டும் என்று தவம் இருக்கின்றார். அதே போன்று திருமணம் ஆன பின்னால் புத்திர பாக்கியத்திற்காகவும் இங்கு ராவணன் தவம் செய்ததாக கூறுகின்றனர். இத்தகைய அற்புதங்கள் நிறைந்த ராவணனின் திருமண காட்சியை காணலாம் வாருங்கள்.
திருமணம் செய்தால் உலகிலேயே மிகச்சிறந்த சிவபக்தனைத்தான் திருமணம் முடிப்பேன் என்று சங்கல்பம் செய்த மண்டோதரிக்கு நீண்ட நாளாக திருமணமாகாமல் தள்ளி போனது. ஆனாலும் மனம் உடையாமல் உறுதியாய் இத்தல ஈசனையும் அம்பாளையும் அவர் இங்கு வந்து தொடர்ந்து வழிபட்டார். அதன் பலனாக இறுதியில் ஈசன் அருளால் உலகிலேயே மிகச்சிறந்த சிவபக்தரான ராவணனை கரம் பிடித்தார் மண்டோதரி. அது மட்டுமல்ல, ராவணன் மண்டோதரி திருமணம் இந்த தலத்திலேயே நடைபெற்றுள்ளது. அதையும் சிவபெருமானே முன்னின்று நடத்தியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. அதேபோல் ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் முடிந்த பின்னர் புத்திர பாக்கியத்திற்காக காத்திருந்தனர். அப்போது மீண்டும் இத்தலம் வந்து இங்குள்ள இறைவனையும் இறைவியையும் வழிபட்டு புத்திர பேறு அடைந்தனர்.
மேற்கொண்ட பல நிகழ்வுகள் நடந்திருந்தாலும் இங்கு ஸ்தல விருட்சமாக உள்ள இலந்தை மரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இருந்ததாக கூறப்படுகின்றனர். இத்தகைய பழமை வாய்ந்த உலகின் முதல் ஆலயமாக இருப்பதற்கு பல சான்றுகளை கூறிக்கொண்டே இருக்கலாம். மண் தோன்றுவதற்கு முன்னால் மங்கை தோன்றினாள் என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், பார்வதி தேவி அவர்கள் இங்கு மீனவ தலைவனின் மகளாக பிறக்கின்றார். அவ்வாறு பிறக்கின்ற சமயத்தில் என் மகளை திருமணம் செய்ய வேண்டுமென்றால் இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். அந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்காகவே சிவபெருமான் பூலோகத்திற்கு வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து பார்வதி தேவி திருமணம் செய்து கொண்டதாக புராணங்கள் கூறுகின்றன. அத்தகைய அற்புதமான சிவபார்வதி திருமண காட்சியை காணலாம் வாருங்கள்.
தந்தை யார் ஒருவர் சுறாமீனை அடக்குகிறார்களோ அவருக்கு தன் மகளை திருமணம் செய்து வைப்பதாக அறிவிக்கிறார். ஏற்கனவே சிவன் நினைத்தது போல் மீனவனாக மாறி சுறாமீனை அடக்கி பார்வதியை திருமணம் செய்து இருவருக்கும் சாப விமோசனம் அளிக்கிறார். திருவிளையாடல் புராணத்தில் வரும் வலைவீசி விளையாண்ட படலம் இங்குதான் நடந்தது.
மேற்கொண்ட சிவபெருமான் வலைவேசி மீன்படலம் திருவிளையாடல் புராணம் பல யுகங்களுக்கு முன்னால் இந்த ஸ்தலத்தில் நடந்ததாக கூறுகின்றனர். இவ்வாறு உலகின் முதல் ஆலயம் என்பதற்கு பல ஆதாரங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இதன் காரணமாக பல யுகங்களாக பல பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனை தரிசித்து பயன்பெற்ற வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். அன்பார்ந்த பக்தர்களே, இப்போது உத்தரகோச மங்கையிலுள்ள மங்களநாதர் ஆலயத்தின் வரலாற்றை பார்க்கும்போது மிக ஆச்சரியங்கள் நிறைந்த வண்ணம் காணப்படுகின்றது. ஆலயம் வருவதற்கு முன்னாலே இங்கு சுயம்புலிங்கம் இருந்ததாக கூறப்படுகின்றனர். இந்த சுயம்புலிங்கம் இருப்பதற்கு காரணம் என்னவென்றால், ஆதி காலத்திலேயே பார்வதி தேவி இங்கு பிறந்ததாக கூறப்படுகின்றன. இந்த பார்வதிக்கு சிவபெருமான் நடனக்கலையை கற்றுக் கொடுத்ததாக கூறப்படுகின்றனர். இதனால்தான் இதை ஆதி சிதம்பரம் என்று கூறுகின்றனர். இந்த நடனக்கலையில் மிக வல்லவராக திகழ்ந்த பார்வதி தேவி அவர்கள் பின்னாளில் சிவபெருமானுக்கு போட்டியாகவும் நடனமாடி காட்டியதாக புராணங்கள் கூறுகின்றனர். இத்தகைய பல பெருமைகளுடைய உத்தரகோசமங்கை ஆலயத்தை பார்ப்பதற்கு முன்பு இங்குள்ள மங்களநாதரின் ஆரத்தியை தரிசிக்கலாம் வாருங்கள்.
பிரதான மூர்த்தி மங்களநாதர். லிங்கத் திருமேனியில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார் பெருமான். தாமரை மலர்களால் ஆன மாலை, பெருமானின் திருமேனியை அலங்கரிக்கிறது.
மேற்கொண்ட கருவறையிலுள்ள மங்களநாதருக்கு பல பெயர்களால் பல பக்தர்கள் அழைத்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். அதாவது மங்களநாதர், ரத்ன சபாபதி, ஆதி சிதம்பரம், மகாதேவர் என்று பல பக்தர்களால் அழைத்து பலன் பெற்ற வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இத்தகைய அற்புதமான ஆலயம் ஆதிகாலத்தில் சிறிய ஆலயமாக இருந்தது. இந்த ஆலய பகுதி பாண்டிய நாடு கட்டுப்பாட்டில் இருந்த காரணத்தினால் ஆதிகாலத்தில் ஆண்டு வந்த நிலந்தருத்து திருவி நெடியோன் என்ற பாண்டிய மன்னன் முதல் முதலில் ஆலயத்தை கட்டியதாக கூறுகின்றனர். இதற்கு தேவையான எல்லா பொருட்களும் மேற்கு தொடர்ச்சியிலுள்ள மலைகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட கற்களினால் இந்த ஆலயத்தை கட்டப்பட்டதாக கூறுகின்றனர். அதோடு பல யுகங்களாக பல மன்னர்கள் இந்த கோயிலின் பல பகுதிகளில் தனித்தனியாக கட்டிய காரணத்தினால் இன்று பிரம்மாண்டமான ஆலயமாக பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. இத்தகைய பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த உயர்ந்த கோபுரங்களுடைய அந்த அற்புதமான ஆலயத்தை காணலாம் வாருங்கள்.
மங்கை மங்களநாதருக்கு ஏழு நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரமும் மங்களேஸ்வரி அம்மனுக்கு ஐந்து நிலை ராஜகோபுரமும் அணி செய்கின்றன. முகப்பு கோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் நெடிதுயர்ந்த கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகிய அமைப்புகளை காண்கிறோம். ஆலயத்தினுள் கலையழகுமிக்க பெரும் தூண்களைக் கொண்டு காட்சியளிக்கின்றன மண்டபங்கள். வள்ளி தெய்வானை சகிதனாக காட்சியளிக்கிறார் முருகப்பெருமான். சிவாலயத்தின் காவலரான பைரவமூர்த்தி நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். இது ஒரே லிங்க வடிவத்தில் ஆயிரம் சிறு லிங்கங்களைக் கொண்ட சஹஸ்ரலிங்கர் சந்நிதி. இப்படி லிங்க வடிவில் தோன்றி அருளாடல்களை புரியும் ஈசனையே நாடி வாழ்ந்த அறுபத்தி மூவர் சந்நிதி என்று பல சந்நிதிகளை காண்கிறோம்.
மேற்கொண்ட அற்புதமான ஆலயத்தின் உள்ளே நந்தன விநாயகர், நந்தி பெருமான், தட்சிணாமூர்த்தி, முருகன், துவாரக பாலர்கள் என்று பல தெய்வங்களை பல பக்தர்கள் தரிசித்த பின்னர் நேராக தாயார் சன்னதியான மங்கள நாயகி சன்னதிக்கு செல்கின்றனர். இங்கு பார்வதி தேவிக்கு திருமணம் நடந்த காரணத்தினால் மங்கள நாயகி என்று பெயர் அழைக்கப்படுகின்றன. இத்தகைய கருவறைக்கு முன்னால் உயர்ந்த ஊஞ்சல் மண்டபங்களோடு கலை அழகோடு விளங்குகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் கலை வேலைப்பாடுகளோடு கூடிய பல கல்தூண்கள் கொண்ட அற்புதமான மண்டபத்தோடு இங்கு காட்சியளிக்கின்றன. பல ஆன்மீக சக்திகள் கொண்ட அற்புதமான மங்களநாயகி ஆலயத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
உபதேசம் பெற்ற அம்பிகை மங்களேஸ்வரி என்ற பெயருடன் தரிசனம் அருள்கிறாள். நான்கு கரத்தினளாக நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறாள் அன்னை.
இவ்வாறு மேற்கொண்ட பல புராதனமான ஆலயமான பல யுகங்களாக பல பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து பயன்பெற்று ஆனந்தமாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அன்பான பக்தர்களே, ஆண்டவனும் ஆயிரம் சீடர்கள் கொண்ட உத்தரகோச மங்கை ஆலயத்தை நாம் பார்க்கும் பொழுது இன்னும் ஆச்சரியமாக இருக்கின்றது. ஆதி காலத்தில் ஆயிரம் சீடர்களோடு சிவபெருமான் இங்கு வாழ்ந்ததாக கூறப்படுகின்றனர். அத்தகைய ஆயிரம் சீடர்களுக்கு உபதேசங்கள், வேத மந்திரங்கள் சொல்லிக் கொடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இத்தகைய ஆயிரம் சீடர்களில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சீடர்கள் சிவபெருமானால் முக்தி கொடுக்கப்பட்டதாக கூறுகின்றனர். அந்த ஒரு சீடர் யார் என்றால் மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. இந்த ஆலயத்தில் எந்த ஆலயத்தில் இல்லாத வகையில் இரண்டு மாணிக்க வாசகர் விக்கிரகங்கள் காணப்படுகின்றன. ஒன்று ஆதிகாலத்தில் சிவபெருமானுடைய சீடராக இருந்த மாணிக்க வாசகருக்கு ஒரு விக்கிரகம், அதே ஒன்று மறு ஜென்மம் எடுத்து இந்த ஆலயத்தில் அவர் சேவை செய்த காரணத்தினால் மற்றொரு விக்கிரகமும் இங்கு காணப்படுகின்றது. இதற்கு காரணம் என்னவென்றால், சிவபெருமான் சீடராக இருந்த மாணிக்கவாசகர் சிவபெருமானிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றார். அதாவது, எனக்கு முக்தி வேண்டாம், அடுத்த ஜென்மத்திலும் உங்களுக்கு சேவை செய்யும் அடியாராக நான் இருக்க வேண்டும், அந்த ஜென்மத்திலும் உங்களுடைய நாமத்தை மறக்காமண்ணம் இருக்க வேண்டும் என்று ஆசீர்வாதத்தை கேட்டார். அத்தகைய ஆசீர்வாதத்தின் வாயிலாக சிவபெருமான் அவருக்கு பூரண ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அதன் வாயிலாக பாண்டிய நாட்டில் பாண்டிய மன்னனுக்கு மந்திரியாக சேவை செய்தார். அதேபோல் அவருடைய பூர்வ ஜென்ம வாசனை காரணமாக அவ்வப்போது உத்தரகோசமங்கை ஆலயத்திற்கு வந்து தங்கி சிவபெருமானுக்கு சேவை செய்த வண்ணம் இருக்கின்றார். அதே போன்று பக்தர்கள் ஒரு பழமொழி சொல்வார்கள், பக்தன் சொல்ல பகவான் எழுதிய அந்த திருவாசகம் இவருடைய காலத்தில்தான் எழுதப்பட்டதாக கூறுகின்றனர். இத்தகைய மாணிக்க வாசகரின் அற்புதமான காணொலியை இப்போது நாம் பார்க்கலாம்.
குளத்தின் கரையில் வேதாகம சுவடிகளுடன் மாணிக்க வாசகர் தனி சந்நிதியில் அருள் பாலிப்பது விசேஷமாக கருதப்படுகிறது. மாணிக்க வாசகர் இத்தலத்தில் சிவலிங்க வடிவில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். நீத்தல் விண்ணப்பம் என்றும் திருவாசக பகுதி இந்த தலத்தில் பாடப்பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருவாசகத்தில் முப்பத்தி எட்டு இடங்களில் இத்தலத்தை போற்றி பாடியுள்ளார் மாணிக்க வாசகர்.
மேற்கொண்ட மாணிக்க வாசகரோடு சேர்ந்து சிவபெருமானுக்கு ஆயிரம் சீடர்களுக்கு அவர் முக்தி கொடுத்தார். இதன் காரணமாக ஒரே லிங்கத்தில் ஆயிரம் லிங்கங்கள் கொண்ட சகஸ்ரலிங்கமாக முதல் முதலில் இந்த ஆலயத்தில்தான் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்த வண்ணம் இருக்கின்றார். இத்தகைய சகஸ்ரலிங்கத்தை பல யுகங்களாக பல பக்தர்கள் வணங்கி பலன் பெற்று இன்றும் ஆனந்தமாக வாழ்ந்து வருகின்றனர். அன்பான பக்தர்களே, உலகின் முதல் ஆலயமான உத்தரகோச மங்கையிலுள்ள ஆலயத்தின் அதிசயங்களும் அற்புதங்களும் நாம் பார்க்கும்போது எல்லோருக்கும் வியப்பாக காணப்படுகின்றது. அதற்கு காரணம் பார்வதி தேவி அவர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்த காரணத்தினால் சிவபெருமான் இங்கு பார்வதிக்கு பல வேதங்கள் சொல்லிக் கொடுத்ததோடு அல்லாமல் பிரணவ மந்திரத்தையும் பார்வதி தேவிக்கு சொல்லிக் கொடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இத்தகைய அதிசயமிக்க ஆலயத்தில்தான் தாளம் பூவை வழிபாட்டுக்கு பயன்படுத்துவதோடு இல்லாமல் அலங்காரத்திற்கும் பயன்படுத்துகின்றனர். இதற்கு காரணம் சிவபெருமானின் சாபத்தால் எந்த ஆலயத்திலும் தாளம்பூவை வழிபாட்டிற்கு பயன்படுத்த மாட்டார்கள். இந்த ஆலயத்தில் மட்டும்தான் தாளம்பூவானது மன்னிப்பு கேட்ட காரணத்தினால் தாளம்பூ இந்த ஆலயத்தில் வழிபாட்டிற்கும் அலங்காரத்திற்கும் பயன்படுத்தப்பட்டு அவற்றை பிரசாதமாக பக்தர்களுக்கும் கொடுத்து கொண்டு இன்றும் இருக்கின்றனர். அதே போன்று எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு அதிசயம் என்னவென்றால், இங்கு நான்கு சன்னதிகளும் நான்கு கொடிமரமும் நான்கு பலிபீடத்தோடு இன்றும் மக்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றன. ஒன்று மூலவர் சன்னதி, இன்னொன்று தாயார் சன்னதி, இன்னொன்று சகஸ்ரலிங்கம் தனி சன்னதியாக கொடிமரத்தோடு காட்சியளிக்கின்றார். அதை காட்டிலும் மேலாக எந்த ஆலயத்திலும் இல்லாத விலைமதிக்க முடியாத மரகத நடராஜருக்கு தனி சன்னதியோடு கொடிமரமும் இங்கு வைக்கப்பட்டுள்ளன. இத்தகைய அற்புதமான ஆலயம் உத்தரகோசமங்கை இன்றும் காட்சி கொடுத்த வண்ணம் இருக்கின்றது. அதை காட்டிலும் எந்த ஆலயத்திலும் இவ்வளவு ஆண்டுகள் உள்ள ஸ்தல விருட்சத்தை நாம் பார்க்க முடியாது. இங்கு உள்ள ஸ்தல விருட்சம் இலந்தை மரமானது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பானது என்று கூறுகின்றனர். இந்த ஸ்தல விருட்சமே இவ்வளவு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தால் இந்த ஆலயம் உலகின் முதல் ஆலயம் என்று சொல்லுவதில் ஆச்சரியப்பட தேவையில்லை. அத்தகைய ஸ்தல விருட்சமானது இன்றும் பசுமையோடும் பூக்களோடும் காட்சியளித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. இத்தகைய அற்புதமான ஆலயமானது ராமேஸ்வரம் ஆலயம் வருவதற்கு முன்பாகவே இங்கு ராமாயண காலத்திலேயே கட்டப்பட்டு பல பக்தர்கள் வணங்கி பயன்பட்டதாக கூறுகின்றனர். இந்த ஆலயம் வருவதற்கு முன்பாகவே இந்த ஆலயம் தெப்பக்குளம் முதல் முதலில் தோன்றியதாக கூறுகின்றனர். இந்த தெப்பக்குளத்தில்தான் சிவன் சீடர்கள் ஆயிரம் பேரும் முக்தி அடைந்ததாக கூறுகின்றனர். அதே போன்று தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று இந்த தாரக மந்திரம் எல்லா ஆலயங்களிலும் சொல்வதற்கு மூல காரணமாக உள்ளது உத்தரகோச மங்கைதான். அந்த மந்திர வார்த்தை இந்த ஆலயத்தில்தான் முதல் முதலில் கூறப்பட்டதாக கூறுகின்றனர். அதே போன்று பல பெரிய சிவாலயங்களில் பள்ளியறை பாடல்கள் பாடப்பட்டு வருகின்றன. அந்த பள்ளியறை பாட்டும் முதல் முதலில் இந்த ஆலயத்தில்தான் ஆரம்பித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அதே போன்று உலகத்தில் எண்ணற்ற முருகன் ஆலயங்கள் இருந்தாலும் உத்தரகோச மங்கையினுடைய ஆலயத்தில் முருகப்பெருமான் யானை வாகனத்தில் வருவது ஒரு அதிசயமான அற்புதமான காட்சியாக பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இவ்வாறு மேற்கொண்ட பல அதிசயங்களை இந்த ஆலயத்தில் சொல்லிக்கொண்டு போகலாம். இத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த ஆலயத்தை நாம் பார்க்க வேண்டுமென்றால் முதலில் மதுரைக்கு செல்ல வேண்டும். மதுரையிலிருந்து ராமநாதபுரம் செல்ல வேண்டும். ராமநாதபுரத்தில் அருகில் உத்தரகோச மங்கை ஆலயம் எங்குள்ளது என்று கேட்டு பல பக்தர்கள் அங்கு சென்று அங்குள்ள மங்களநாதரையும் மங்களநாயகியும் வழிபட்டு பலனடைந்த வண்ணம் இருக்கின்றன. இது மட்டுமல்லாமல் உலகின் முதல் ஆலயத்தை பற்றி பல நூல்களில் பெருமையாக இன்றும் பேசப்பட்டு வருகின்றனர். திருவாசகம், சிலப்பதிகாரம், தீபவம்சம், மகாவம்சம், இலங்கை நூல்கள் பல இதனுடைய பெருமையை கூறிக்கொண்டே இன்றும் இருக்கின்றது. மேற்கொண்ட உலகின் முதல் சிவாலயத்தை பல யுகங்களாக பல பக்தர்கள் வழிபட்டு சிவபெருமானின் தரிசனத்தை பெற்ற வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். உதாரணமாக ககபுஜண்டர், அகஸ்தியர், மண்டோதரி, வியாசர், அருணகிரி, பரசுரார் முனிவர், இன்னும் பல பக்தர்களை சொல்லிக்கொண்டு போகலாம். இத்தகைய பல பெருமைகளுடைய உலகின் முதல் சிவாலயத்தை இந்த காணொளி பார்க்கின்ற அனைத்து அன்பர்களும் வாழ்வில் ஒரு முறையாவது இங்கு சென்று மங்கள நாதரையும் மங்கள நாயகியையும் அதே போன்று மரகத நடராஜரையும் வழிபடுவதன் மூலம் அவருடைய ஆசீர்வாதத்தால் என்றும் எப்போதும் ஆனந்தம், ஆரோக்கியம், அமைதி பெற்று என்றும் வளமோடு வாழ எல்லா வல்ல சிவபெருமானை பிரார்த்தனை செய்து யாம் நிறைவு செய்கின்றோம். ஓம் ஷா தேஷா தேசாந்தி. ஹரி ஓம் தஷத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்ப நமஸ்து.